வணக்கம் தமிழக மக்களே. லஞ்சம் வாங்குவது, லஞ்சம் கொடுப்பது, ஊழல், திருட்டு, கொலை, கொள்ளை, வழிப்பறி, அப்புறம் பெண்கள் பாதுகாப்பு இல்லாமை, இதெல்லாம் கெட்டதெல்லாம் ஒழிஞ்சு நல்லது நடக்கணும்னா நல்ல கட்சி, நல்ல தலைவர், புது மாற்றத்தை விரும்புங்க. சட்டம் ஒழுங்கு இந்த ஆட்சியில் சரியில்லை. என்னமோ நட என்னென்னமோ எத்தனையோ நடந்துச்சு. ஒன்று நடந்துச்சு, ரெண்டு நடந்துச்சு, நான் இப்போ ஒன்று நடந்துச்சு. நல்லது நடக்கணும். நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்தா நல்லது நடக்கும். அதாவது நல்ல எண்ணம்லாம் ஒன்றா சேர்ந்தா. இப்போ நான் நினைக்கிறேன்ல, புது இது மாதிரி இந்த எல்லை எல்லாம் ஒன்றா சேர்ந்து நாற்பது மாவட்டத்தில் நல்லது நடக்கணும். சட்டம் ஒழுங்கு சரியாகணுங்க. சட்டம் திருத்தம், தண்டனைகள் திருத்தப்பட வேண்டும். ஆயுள் தண்டனை, தூக்கு தண்டனை, யாராக இருந்தாலும் தண்டிக்கணும். மரண தண்டனை. சட்டத்தை பார்த்தோன்னா ப குற்றவாளிகளுக்கு பயம் வரும். திருந்த திருந்த முடியாதுன்னா இந்த நாட்டை விட்டு ஓடி போயிடும். தமிழ்நாட்டை விட்டு ஓடி போயிடும். தேவையே இல்லை. அப்புறம் எதுக்குங்க இத்தனை கடவுள்? தமிழ்நாட்டில் எத்தனை கடவுள் இருக்குது? சிவபெருமான், இயேசு, அல்லாஹ் எல்லாத்தையும் சேர்த்து. நல்ல செயல் தாங்க கடவுள். நல்ல செயல் தான் கடவுள். உங்களுக்குள்ள இருக்க நல்ல எண்ணம் தான் கடவுள். அதெல்லாம் ஒன்று சேரும். சரி, இல்லை இன்னொரு வழி இருக்குது. நீ பல லட்சம் கோடி திரு வச்சிருக்கீல, அதை எல்லாத்துக்குமே சம பங்கா பிரித்து கொடுத்துரு. வாங்க எல்லாரும் சேர்ந்து வாங்க, எல்லாத்துக்கும் சம பங்கா பிரித்து கொடுத்துரு கொடுத்துரு. வீட்டுக்கு வீடு எல்லாத்துக்கும் பத்தாயிரம், பாஞ்சாயிரம், இருபதாயிரம் கொடுத்துரு. உங்களோட மக்கள் உங்களோட மக்கள் வரி பணம் தானே, கொடுத்துரு கொடுத்துரு. நல்லவன் கெட்டவன் எதுக்கு எதுக்கு இந்த இது? வா, எதுக்கு கொடு, எல்லாத்துக்கும் கொடுத்துரு. நல்லவன் கெட்டவன் எதுக்கு? நல்லவனு வேணாம், கெட்டவனு வேணாம். மனுஷன் தேவை, அவசியம், அத்தியாவசியம். உணவு, தண்ணி, உடை, சொந்த வீடு. இவ்வளோதானே வாழ்க்கை. பசிக்கு உணவு, தாகத்துக்கு தண்ணி, எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் கொடுத்துரு. எல்லாரும் நல்லா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பிரித்து கொடுத்துரு. எதுக்கு இந்த ஊழல், திருட்டு, கொள்ளை, கண்ட கண்ட கருமம், அந்த வார்த்தைலாம் எல்லாத்துக்கும் பிரித்து கொடுத்துரு. போயிட்டு வரட்டா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சந்திப்போம். ஆறு டு ஏழு ஓட்டு போடும் நேரம். அன்னைக்கு சந்திக்கலாம்.